Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். நிஜமாவே நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்களா? என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கா? கண்டிப்பாக உனக்கு நான் உதவி பண்ணுவேன், என்ன ஆனாலும் சரி உனக்கு உதவி பண்ணாமல் இருக்கவே மாட்டேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அரசி. ரொம்பவே thanks, என் வீட்டில் இருக்கவங்க மாதிரி நீங்களும் வந்து எனக்கு உதவி பண்ண மாட்டீங்களோன்னு நினச்சிட்டேன். இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. நீ வந்து யாருக்கும் தெரியாமல் நீ என்ன பண்ணணுமோ அதை நீ பண்ண. குமார்கிட்ட பேசுறது இல்லை, குமார்கிட்ட நான் ஏதாவது சொல்லணும்னு தகவல் இருந்தால் கூட அதை நீ என்கிட்ட சொல்லி அனுப்ப, நான் போயிட்டு அந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்காங்க. இது பழனி தூரத்துல இருந்து பார்த்துட்டு இவ வந்து இப்படி பேசுறவளா, இவ அப்படி பேசுறவ கிடையாது, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு சுகனி கிட்ட போயிட்டு என்ன நீ அவ அரசு கிட்ட என்ன பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போய் என்ன பேசுவேன், எப்பயும் போல பேசுற மாதிரி தான் பேசினேன். இல்லையே நீ வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லவ கிடையாது, ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது, நான் வந்து சண்டடிக்கிற மாதிரி அப்படி இப்படி இருக்கான்றாங்க. இங்க பார், இந்த குடும்பம் வந்து எனக்கு கோவில் மாதிரி, இந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு உன்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா இந்த பழனியோட இன்னொரு முகத்தை நீ பாக்குவேன்னு சொல்லிட்டு பழனி அங்கிருந்து போறாங்க. ஆமா பெரிய இன்னொரு முகம், ஒரு ரூபாய் சமாளிக்க துப்பு இல்ல, முகத்தை காட்டுவார முகம், போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து சுகன்யா இருக்காங்க. சுகன்யாவோட சுயரூபம் தெரிஞ்சா குமார் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.